Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
இரட்டை குவளை இருப்பதை உறுதி செய்தால் அரசு அதிகாரிகள் பதவி விலக தயாரா என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரந்தக்குடியை சேர்ந்த சண்முகம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். அதில் ஏப்ரல் 25ஆம் தேதி புதுக்கோட்டை சங்கன் விடுதி கிராமத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டு சாணம் கலக்கப்பட்டது தொடர்பாக எழுந்த புகாரில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை. எனவே அதை வேறு விசாரணை அமைப்பிற்கு மாற்ற வேண்டும். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை ஏராளமான தீண்டாமை கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன. அவற்றின் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் ராஜசேகரன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மனுதாரர் குறிப்பிடும் கிராமத்தில் அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகின்றனர். ஏப்ரல் 25ஆம் தேதி அந்த கிராமத்தில் உள்ள குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் அதே கிராமத்தை சேர்ந்த இளையராஜா என்பவர் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியில் கிடப்பது பாசியா சாணமா என கேள்வி எழுப்பியதோடு அதனை சமூக வலைதளத்திலும் பதிவு செய்திருந்தார். இதையடுத்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று நீரின் மாதிரியை பரிசோதனை செய்ததில் தொட்டியில் கிடந்தது பாசி என்பதை உறுதி செய்தனர். அதோடு புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை இரட்டை குவளை முறை, திருமண மண்டபங்களை பயன்படுத்த விடாமல் தடுப்பது போன்ற எவ்விதமான தீண்டாமை சம்பவம் நடைபெறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் இரட்டை குவளை முறை நடைமுறையில் இல்லை என எப்படி உறுதியாக சொல்ல முடியும்? இரட்டை குவளை முறை நடைமுறையில் இருப்பதை நிரூபித்து விட்டால் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் பதவி விலக தயாரா? சமூகத்தில் நிகழும் தவறுகளை தனிநபர் சுட்டிக்காட்டினால் விரைந்து சரி செய்வதை விடுத்து சுட்டிக்காட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுப்பது ஏற்கத்தக்கதல்ல. இந்த வழக்கை பொறுத்தவரை முறையாக வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, ஒப்புகை சீட்டு மட்டுமே வழங்கப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிடப்படுகிறது. இந்த வழக்கின் ஆவணங்களை ஒரு வாரத்திற்குள் சிபிசிஐடியிடம் ஒப்படைக்க வேண்டும். சிபிசிஐடி தரப்பில் ஜூன் 5ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை தொடர்பான நிலை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.